அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. கோவலனின் மகளான மணிமேகலையின் தாய். கோவலனின் மகளான மணிமேகலையின் தாய் மாதவி. கோவலன் மாதவி. மாதவி மாதவி. அப்புறம் 3. இடமிருந்து வலம். பாண்டவர்களில் இளையவன். பாண்டவர்களில் இளையவன் சகாதேவன். ச ஹ தே வ இன் சகாதேவன். 5. மேலிருந்து கீழ். பொன்னியின் செல்வன் புதினத்தின் முக்கிய பாத்திரங்களில் ஒருவன் டேஸ் தேவன். டேஸ் தேவன் வந்தியத்தேவன். வ இருக்கு இன் தி ய இத் வந்தியத்தேவன். 9. இடமிருந்து வலம். அக்டோபர் 2 என்பதை காந்தி டேஷ் என்றும் குறிப்பிடுகிறோம். காந்தி ஜெயந்தி. காந்தி ஜெயந்தி, காந்தி பிறந்த நாள். ஜ ய இருக்கு இந்தி ஜெயந்தி. 6. மேலிருந்து கீழ். தேவர் உலகத் தலைவன் யாரது? சரி, அதை விட்டுருவோம். 4. மேலிருந்து கீழ். Sweet dash coffee. Sweet காரம் காப்பி. காய் இருக்கு ர இம் காரம் காப்பி. அப்புறம் 7. இடமிருந்து வலம். முனிவர்கள் சுமந்து செல்லும் தண்ணீர் பாத்திரம். முனிவர்கள் சுமந்து செல்கிறது கமண்டலம். க ம இன் ட ல இம் கமண்டலம். 8. மேலிருந்து கீழ். ஆலயம் என்பதற்குள் தாளம். ஆலயம் என்பதற்குள் தாளம். லயம். ல இருக்கு ய இம். 10. இடமிருந்து வலம். திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்று டேஸ் செல்பவர்கள் ஏராளம். திருவண்ணாமலையில் என்ன செல்வாங்க? கிரிவலம். கி ரி வ ல இம் கிரிவலம் செல்வார்கள். 10. மேலிருந்து கீழ். சொன்னதை சொல்லும் பறவை. சொன்னதை சொல்லும் பறவை எது? கிளி. கீ இருக்கு லீ தான் போடணும். கிளி.
11 வலமிருந்து இடம். சாரி, 11 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். ஆண்களுக்கு டேஸ் கண் துடித்தால் நல்லது நடக்கும் என்பர். ஆண்களுக்கு எந்த கண்ணு துடிக்கணும்? வலது கண். வ இருக்கு ல து வலது கண் துடிக்கணும். அப்புறம் 15 இடமிருந்து வலம். 4 பக்கங்களும் சமமாக அமைந்த வடிவம். 4 பக்கங்களும் சமமாக அமைந்து சதுரம். ச து இருக்கு ர இம் சதுரம். அப்புறம் 16 மேலிருந்து கீழ். மரத்தை அறுக்க உதவும். மரத்தை அறுக்க உதவும் ரம்பம். ரா இருக்கு இம் ப இம் ரம்பம். 12 இடமிருந்து வலம். பறக்க முடியாத ஆஸ்திரேலியாவின் மிகப்பெரிய பறவை. பறக்க முடியாத ஆஸ்திரேலியாவின் மிகப்பெரிய பறவை கிமு. கிமு கி மு. 13 மேலிருந்து கீழ். டேஷ் உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி உடையார். மூ இருக்கு முய இர்ச்சி முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். 17 இடமிருந்து வலம். உளவாளி. உளவாளினா ஒற்றன். ஓ இற்று இருக்கு ர இன் ஒற்றன். 14 மேலிருந்து கீழ். மகனின் மகன். மகனின் மகன் எனது பேரன். பே ர இன் பேரன். 14 இடமிருந்து வலம். தலையில் வசிக்கும் ஒரு உயிரினம். தலையில் எது இருக்கோ? பேனு. பே இருக்கு, இன்னு தான் போடணும். பேன். அப்புறம் 19 இடமிருந்து வலம். குளம் படிக்கட்டுகளில் காணப்படும் வழுக்கும் தாவரம். குளம் படிக்கட்டுகளில் காணப்படும் வழுக்கும் தாவரம் பாசி. பாசி இருக்கு பாசி. 2 மேலிருந்து கீழ். தமிழக மாவட்டங்களில் ஒன்று. பழங்காலத்தில் தகடூர் என்று அறியப்பட்டது. பழங்காலத்தில் அதுக்கு பேர் தகடூர். இப்போ தர்மபுரி. த இருக்கு இர் போடணும், மா இருக்கு தர்மபுரி, பூ ரி இருக்கு தர்மபுரி. 15 மேலிருந்து கீழ். பண்டைய காலத்தில் தமிழ் வளர்த்த அமைப்பு. பண்டைய காலத்தில் தமிழ் எப்படி வளர்த்தாங்கன்னா சங்கம். ச இருக்கு இம் க இம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள். 18 இடமிருந்து வலம். சுவாமிமலை முருகனை டேஸ் இன் சாமி என்பதுண்டு. தகப்பன் சாமி. த க இருக்கு இப்பு போடணும், ப இருக்கு தகப்ப இன் தகப்பன் சாமி என்பது உண்டு. அப்புறம் 20 மேலிருந்து கீழ்.
மேலிருந்து கீழ் 20. உணவு தேவை என்ற உணர்வு. உணவு தேவைன்னா பசி. ப சி பசி. 6. மேலிருந்து கீழ். தேவர் உலகத் தலைவன். தேவர் உலகத் தலைவர், தேவர்களுக்கு தலைவன் இந்திரன். இ இந்தி ர இன் இந்திரன். 21. இடமிருந்து வலம். தேநீர் கடைகளில் மசாலா தேநீர், டேஸ் தேநீர் போன்றவையும் விற்கப்படுவது வழக்கம். மசாலா டீ, இஞ்சி டீ. சீல முடியுதா? இஞ்சி, இ இஞ்சி, இஞ்சி டீ. அப்புறம் 17. மேலிருந்து கீழ். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக விளங்கியவர் பராக் டேஷ். அமெரிக்க ஜனாதிபதி விளங்கிய பராக் ஒபாமா. மா மட்டும்தான் போடணும், ஒபாமா. kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம், உளவாளி எழுதிட்டோம், எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.